இந்திய அணுசக்தி கழகத்தின் முன்னாள் தலைவரும் அணுசக்தி துறை செயலாளர் மற்றும் மூத்த விஞ்ஞானியுமான டாக்டர் எம் ஆர் ஸ்ரீனிவாசன் வயது 95 உடல் 30 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. பெங்களூரில் 1930 பிறந்த எம் ஆர் ஸ்ரீனிவாசன் 1955 ஆம் ஆண்டு இந்திய அணுசக்தி துறையில் பணியில் சேர்ந்தார். இந்தியாவின் முதல் அணு ஆராய்ச்சி உலையான அப்சராவின் கட்டுமானத்தில் டாக்டர் ஹோமி பாபாவுடன் இணைந்து பணியாற்றிய அவர் 1959 ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் அணுமின் நிலையத்தின் கட்டுமானத்திற்கான முதன்மை திட்ட பொறியாளராக நியமிக்கப்பட்டவர். 1967 ஆம் ஆண்டு சென்னை அணுமின் நிலையத்தின் தலைமை திட்ட பொறியாளராகவும் பொறுப்பேற்ற இவர் 1984 அணுசக்தி வாரியத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். 1987 ஆம் ஆண்டு அணுசக்தி கழகத்தின் தலைவராகவும் அணுசக்தி துறையில் செயலாளராகவும் இவர் நியமிக்கப்பட்டவர். இந்தியாவின் அணுசக்தி திட்டத்திற்கு இவர் ஆற்றிய சிறந்த பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக நாட்டின் மிக உயர்ந்த விருதான பத்ம விபூஷன் விருதை 2015 ஆம் ஆண்டு இந்திய அரசு இவருக்கு வழங்கி கௌரவித்தது. இந்தியாவின் அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து வடிவமைத்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பல பதவிகளை வகித்தவர் டாக்டர் எம் ஆர் ஸ்ரீனிவாசன் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு உதகையில் வசித்து வந்தார். கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இருந்த எம் ஆர் ஸ்ரீனிவாசன் காலமானார். அவரது உடல் வெலிங்டன் தகன மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு 30 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. இதில் அரசு அதிகாரிகள் மற்றும் அவரின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.